சற்று முன் நயினார் அவர்கள் செய்த தரமான சம்பவங்க. நயினார் அவர்கள் மற்றும் தமிழிசை அவர்களுடைய தலைமையில திமுகவை சேர்ந்த முக்கிய திமுகவுடைய இளைஞர் அணியில இருக்கும் இளைஞர்கள் மற்றும் மாற்றுக் கட்சி இளைஞர்கள் மற்றும் திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் உட்பட கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான நிர்வாகிகள், மாற்றுக் கட்சி சகோதரர்கள் தற்போது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியில நயினார் அவர்கள் மற்றும் தமிழிசை அவர்கள் முன்னிலையில இணைஞ்சிருக்காங்க. நயினார் அவர்கள் வந்து செய்த தரமான சம்பவங்கள்ல இது ஒரு சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த நேரம் திமுகவுடைய வீழ்ச்சி தொடங்கிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து திமுக வந்து திமுக கட்சியில உள்ளவங்களே வந்து அதிருப்தியில இருக்காங்க. இந்த நிலையில திமுகவில் அதிருப்தியில இருக்கிறவங்க எல்லாம் தற்போது பாஜகவில் இணைந்து கொண்டிருக்காங்க. பாஜகவுடைய அந்த எண்ணிக்கை, தரம், வலிமை அப்படிங்கிறது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. முக்கியமாக மாற்று கட்சியைச் சேர்ந்த சகோதரர்களும், அது திமுக அல்லாது வேற கட்சியைச் சேர்ந்தவர்களும் நம்ம பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. முக்கியமா இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை சரௌண்டிங், சென்னை சுற்று வட்டாரத்தில் உள்ள பல முக்கிய திமுகவில் இருந்த இளைஞர்கள் வந்து பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்களிலிருந்தும் மாற்றுக் கட்சி சகோதரர்கள் நம்ம பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் மற்றும் நம்ம தமிழிசை அவர்களுடைய முன்னிலையில இந்த மாற்றுக் கட்சி சகோதரர்கள் நம்ம கட்சியில இணையும் இந்த கமலாலயத்துல இந்த சம்பவம் வந்து நடந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பா இது பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம மாற்றுக் கட்சியிலேருந்து பாஜகவில் நம்ம சித்தாந்தத்தை ஏற்று வந்த அனைத்து இளைஞர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். முக்கியமா திமுகவுடைய வீழ்ச்சி தொடங்கியது. இந்த சம்பவத்தை பார்த்து திமுகவினர் திமுக அச்சத்துல உள்ள இருக்கு, அறிவாலயம் எல்லாம் அதிர்ந்து கொண்டிருக்கு, பதறி கொண்டிருக்கிறது. கண்டிப்பா பாஜகவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த தலைவர்கள் யாரு வந்தாலுமே அதை வந்து தடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பாஜக வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் ஒரு நாளைக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து பாஜக இணைந்து கொண்டிருந்தார்கள் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை அந்த சமயத்துல. தற்போது அதை தொடர்ந்து தற்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த பிறகு இந்த இளைஞர்களுடைய சேர்க்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு மிக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பா வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.